இந்த முறை நல்ல முறை இல்லை. அவன் மந்திரியாக சிறைக்கு போவது, முதலமைச்சராக சிறையில் உட்கார்ந்து கொண்டு கோப்புகளை பார்ப்பது, அப்புறம் என்ன சிறை, அப்புறம் தலைமைச் செயலகம் சிறைச்சாலைக்கு மாறும். இது என்ன முறை என்று எனக்கு தெரியவில்லை. அவ்வளவு இதை இதை தடுப்பதற்கு சட்டம் இல்லை. ஆகவே பாஜக அதை கொண்டு வர முனைகிறது. ஆகவே இன்றைய காலத்திற்கு, மோசமான காலத்திற்கு, அயோக்கியர்கள் மந்திரி சபையில் நிரம்பி இருக்கின்ற காலத்திற்கு இந்த சட்டம் கண்டிப்பாக தேவை. அதாவது சினிமா வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுப்பதை பேசி பழகிவிட்டால் அவருடைய பொதுச் செயலாளர் புசி, அப்புறம் எப்படி இருக்கும் அந்த கட்சி? என்ன ஒரு பெரிய கூட்டத்தை வழிநடத்தி கொண்டு போய் என்டிஆருக்கு தெலுங்கு மானம் உருவாக்கி கொடுத்தது. உனக்கு உருவாக்குவதற்கு என்ன இருக்கிறது? நீ ஒன்றிலும் வாழமாக இல்லையே. ஒன்றில் போய் பரந்தூரில் நின்றால் பரந்தூர் மக்களுடைய நிலத்தை பெற்றுக் கொடுத்தால் திமுக தான் நீட் தேர்வை கொண்டு வந்தவன், மத்திய அரசாங்கத்தில் அறிமுகப்படுத்தியவன் அவன் தான். அவனே ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது இன்றைக்கு சந்தை பறி போய்விட்டது, ஆயிரம் கோடி சந்தை என்பதனால் அவன் சொல்லுகிறான். நீ சொல்லுவது எந்த அடிப்படையில்? நான் சொல்கிறேன், உனக்கு நீட் என்றால் என்ன என்று உனக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறேன். ஒரு சீட்டுக்கு ஒரு அஞ்சு கோடி ரெண்டு கோடி வாங்குவது கெட்டு போச்சு நம்முடைய ஸ்டாலினுக்கு. அதுதான் வருத்தமே தவிர நீட்டை ஒழி நீ தான் கொண்டாந்த. அன்னைக்கு கொண்டாடுற போது நம்ம தான் மத்திய அரசாங்கத்தில் இருக்கோமே, இங்கே வாங்கினான்னு அங்கே வாங்கினான்னு நினச்சேன். இப்போ இங்கே வாங்குறது கெட்டு போச்சேன்னு நினைக்கிறேன். பதினாலு ஆண்டுகள் இருந்து விட்டு கச்சத்தீவை கொடுத்தவனை மீட்டு தர வேண்டும் என்று வற்புறுத்தாமல் மோடி மீட்டு தர வேண்டும் என்று சொல்கிறாயே, இது என்ன நடக்கும் என்று நான் கேட்கிறேன். கொடுத்தவனை மீட்பது எளிதா? நீ ஆட்சியில் இருக்கிற போது நீ சொன்னதை கேட்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிற போது மீட்டு தந்திருக்கலாமே. ஒன்றுமே இல்லை. பதினாலு ஆண்டுகளும் சுரண்டுவதில் இருந்தீர்கள். டூ ஜியிலே ஒன்றரை ஆண்டுகள் கனிமொழியும் ராஜாவும் சிறையில் இருந்தார்கள். பெரும்பணம் வந்தது, கலைஞர் டிவிக்கு வந்தது, எல்லாவற்றுக்கும் வந்தது. நீங்கள் ஆட்சியில் இருக்கிற போதெல்லாம் சுரண்டுவதுதான் கொள்கையை தவிர எந்த கொள்கையை நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள் மத்திய அரசாங்கத்தில்?
விஜய் அவர்களின் மாநாடு எப்படி பார்க்குறீங்க? இரண்டாவது மாநில மாநாடு நடந்து முடிந்திருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணா அவர்கள் பெயரையும் MGR அவர்கள் பெயரையும் வந்துட்டு குறிப்பிட்டு பேசியிருக்காரு. இவர்கள்லாம் குறிப்பிட்டு பேசினா அப்படின்னா அவருடைய கட்சியோட வாக்குகள் எல்லாமே வந்துவிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
வந்துவிடும் என்று நினைக்கிறார். தேர்தல் முடிவதற்குள் இப்பொழுது ஒரு முதல்ல ஐந்து பேரில் தொடங்கினார், இப்பொழுது ஏழாக இருக்கிறது. அது தேர்தல் வருவதற்குள் நூற்றி எழுபதாக ஆகிவிடும். அவ்வளோதான். கட் அவுட்டுகளை வைத்து கொண்டே போவதின் மூலம் புதிய புதிய தலைவர்களை தன்னுடைய முன்னோடிகளாக காட்டிக்கொள்வதன் மூலம் கட்சி வளரும் என்று அவர் நினைக்கிறார். இவர் எதற்காக பேசுகிறார், யாருக்காக பேசுகிறார், எவ்வளவு ஊன்றி நின்று பேசுகிறார், அந்த காரியங்கள் நடைபெறுவதற்கு எப் எத்தகைய போராட்டங்களை மேற்கொள்ளுகிறார் என்பதையெல்லாம் பொறுத்துதான் அவருடைய கட்சியின் வளர்ச்சியை தவிர வெறும் கட் அவுட்டுகளாக பெருக்கிக் கொண்டே அம்பேத்கர் கட் அவுட் வைத்தால் தாழ்த்தப்பட்டவன் ஓட்டு போடுவான், காமராஜர் க கட் அவுட் வைத்தால் அவருடைய சமூகத்தினர் ஓட்டு போடுவார்கள், இப்படியே கருதி கொண்டு இவர்கள் போவது என்பது அது நல்ல போக்கில்லை. ஆரம்பத்திலிருந்து அவர் அதைத்தான் கையாளுகிறார். அவருடைய பேச்சில் ஒரு ஆழமும் இல்லை. எல்லாம் சினிமா வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுக்கக்கூடிய பேச்சை பேசுகிறார். நான் சிங்கம்டா, நான் உருமினால் எட்டு கிலோமீட்டருக்கு அதிரும்டா என்று பேசுவதெல்லாம் கைதட்டுவதற்காக பேசப்படுகின்ற பேச்சு கிடையாது தவிர அதெல்லாம் ஒரு சிறந்த பேச்சாக எனக்கு தெரியவில்லை. இப்பொழுது திடீரென்று MGR பாட்டு பாட ஆரம்பித்திருக்கிறார். MGR பாட்டை பாடினால் அதிமுக காரர்களின் வாக்கு நமக்கு வந்துவிடும் என்று அவர் நம்புவாரே ஆனால் இதை விட அறியாமை எதுவும் கிடையாது. MGR உருவாக்கிய கட்சி, வளர்த்த கட்சி, அவர் உருவாக்கிய விதத்திலே வளர்ந்தவர்கள். அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர் ரெண்டு MGR பாட்டு பாடுவதனால் அவர்களெல்லாம் இங்கே வந்து விடுவார்கள். அந்த கட்சியை நான் அவ்வளோ பலவீனமான கட்சியா? அதெல்லாம் இல்லை. இவருக்கு தெரிந்தது அவ்வளோதான். ஒரு ஆழம் இல்லை, ஒன்றுமில்லை. சும்மா இருக்கிறவர்களுக்கெல்லாம் நான் தாய் மாமன் என்று சொல்வதும், ஸ்டாலின் எனக்கு தாய் மாமன் என்று சொல்வதும் என்ன பொருள் இருக்கிறது என்று கேட்கிறேன். வெட்டி பேச்சுக்களாக பெரும்பாலும்,
ஆனா ஒவ்வொரு மாநாட்டிலுமே அந்த பெரும் திரளாக இளைஞர்கள் கூட்டம் வந்துட்டு அவர் ஆதரவு அளிச்சுட்டு தானே இருக்காரு.
அதாவது ஒரு ரெண்டு மூணு லட்சம் இளைஞர்கள் திரண்டிருப்பார்கள். அதில் ஒன்றும் ஐயம் இல்லை. அது ஒரு பரபரப்பான கூட்டம், ஆவேசமான கூட்டம், இவர் மீது அன்பு கொண்ட கூட்டம். இவர் மீது அன்பு கொள்வது என்பது வேறு, ஒரு அரசியல் தலைவராக அவரை பின்பற்றுவது என்பது வேறு. இவர் பேச தொடங்கின மூன்று வார்த்தைக்கு ஒரு முறை ஆவேசமாக கூச்சலிட்டுக் கொண்டே தான் இருக்கிறார்கள். அவர் என்ன பேசினாலும் கைதட்டுகிறார்கள், என்ன பேசினாலும் ஆவேசப்படுகிறார்கள். அது அவர்களை நெறிப்படுத்தி, கொள்கை வழிப்படுத்தி, நாம் என்ன நோக்கத்திற்காக அந்த கட்சியை தொடங்கி இருக்கிறோம், நாட்டில் மாறுதல் வேண்டும் என்பதற்காக தொடங்கி இருக்கிறோம், ஊழல் புழுத்து வடிகின்ற ஆட்சியை மாற்றுவதற்காக கூடியிருக்கிறோம். ஆகவே உங்களில் எவனுக்கு அரசியல் என்பது லாபகரமானது என்று நினைக்கின்றவன் என்னோடு வர வேண்டாம் என்று சொல்ல வேண்டும். அரசியல் என்பது தொண்டுக்கான களம். தூய்மையாக நாம் பணியாற்றி மக்களுக்கு அவர்களுக்குரியதை பெரும்படி செய்வோம் என்று நம்புகிறவர்கள் மட்டும் என்னோடு வாருங்கள் என்று இவர் சொல்ல வேண்டும். அதெல்லாம் சொல்வதில்லை.
அதான் கொள்கை எதிரி பாஜக, இங்க அரசியல் எதிரி திமுக அப்படின்னு தானே சொல்லியிருக்காரு.
கொள்கை எதிரி வேறு, அரசியல் எதிரி வேறு. கொள்கை கொள்கைப்படி எதிரியாக இருக்கின்றவன் அரசியல் எதிரியாகவும் இருப்பான். அரசியல் எதிரின்றி தனியாக இல்லை, அவனுடைய கொள்கைகள் நம்மிடமிருந்து வேறுபட்டவையாக இருக்கும். இதெல்லாம் எவனோ உருவாக்கி கொடுக்குறான், ஒரு ஆழ நீளம் இல்லாமல் இது வேறு அது வேறு என்பது போலவும், அவர்தான் பெரிய கொள்கை எதிரி என்பது போலவும், இவர் நமக்கு அரசியல் எதிரி தான், மாற்றுக் கட்சியாக இருப்பதால் ஆட்சியில் இருப்பதால் இவர் அகற்ற இவரை அகற்றினால்தான் நாம் ஆட்சிக்கு வர முடியும் என்பதால் அரசியல் எதிரியா? ஆழமில்லை. அதாவது சினிமா வசனகர்த்தாக்கள் எழுதி கொடுப்பதை பேசி பழகிவிட்டால் அவருடைய பொதுச் செயலாளர் புசி, அப்புறம் எப்படி இருக்கும் அந்த கட்சி? என்ன ஒரு பெரிய கூட்டத்தை வழிநடத்தி கொண்டு போய் இந்த கட்சியை ஆட்சி பீடத்தில் உட்கார வைக்கின்ற அளவிற்கு ஒரு தெளிவு என்ன இந்த புசியிடம் இருக்கிறது, இவரிடம் இருக்கிறது? இவருக்கு இல்லாத தெளிவை இன்னொரு உண்டாக்க வேண்டும். இவருக்காக ஒரு கவர்ச்சி இருக்கிறது. அந்த கவர்ச்சி உடைய மனிதனை ஆளும் திறனுடைய மனிதனாக உருவாக்குவதற்கு அவனுக்கு வேண்டிய செய்திகளை அவன் அவனுடைய செவிகளில் ஓத வேண்டும். ஒன்றுமில்லை, இவரும் அழுத்தம் பெறுவதில்லை, புசியும் எதுவும் இல்லை என்று சொன்னால் அப்புறம் அடுத்தாற் போல் இந்த ஆதரவை வைத்திருக்கிறார்கள், அது எதுவும் பணம் கொடுப்பார் என்று நினைக்கிறேன். மார்ட்டின் ஒன்றும் தேர்வது போல் எனக்கு தெரியவில்லை. வெட்டியாக கூடி இப்படி பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு வாங்கி வீணாக போய் இன்றைக்கு தினமணியில் ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறான். நிறைய விமர்சித்து கொண்டே வந்துவிட்டு கடைசியில் எழுதுகிறான், யாருடைய வாக்குகளை பிரிக்கப் போகிறார் விஜய் என்று, யாரை ஆட்சியிலிருந்து அகற்றப் போகிறார், அதற்கான வல்லமை உடையவராக அவன் எழுதவில்லை. இவர் கொஞ்சம் வாக்குகளை பிரிப்பார், யாருடைய வாக்குகளை பிரிப்பார்? திமுகவினுடைய வாக்குகளை, அதிமுகவினுடைய வாக்குகளை? திமுகவினுடைய வாக்கை பிரிப்பார் என்று கருதுவதற்கு காரணம் முஸ்லீம் கிறிஸ்துவர்கள் இவருக்கு வாக்களிப்பார்கள் என்று கருதுகிறார், அதனால் கொஞ்சம் வாக்கு பிரிப்பார். அதிமுக வாக்கை எந்த வகையில் பிரிப்பார்? ஆக வாக்கு பிரிப்பவராகத்தான் இவர் கருதப்படுகிறார் என்பதை எண்ணி பாருங்கள். அது நல்ல அரசியல் தலைவனுடைய வளர்ச்சிக்கு அழகல்ல.
சினிமா துறையை சார்ந்தவர்கள் எல்லாருமே இதை மையமா வச்சுதான் வந்துட்டு இருக்காங்களா? முதல்வர் அதாவது வாக்கு பிரிக்க வேண்டும் அப்படின்ற குறிக்கோளோட தான் வந்துட்டு இருக்காங்களா?
இல்லை, இவர் வந்தது ஆட்சியை பிடிப்பதற்காக இருக்கலாம். ஆனால் இவருடைய சக்தி வாக்கை பிரிப்பதற்கு மட்டும்தான் பயன்படுமே தவிர ஆட்சிக்கு வருவதற்கு பயன்படாது என்று தினமணி கருதுகிறது.
இல்ல, இவரும் இன்னமும் சொல்லிட்டு தானே இருக்காரு, கூட்டணி ஆட்சி அமைக்கப்படும், ஆட்சியில அதிகாரம்லாம் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லிட்டு தானே இருக்காரு.
ம் கூட்டணிக்கே வரமாட்டேன் என்கிறான் ஒருவனும்.
அதான் அழைப்பு விடுத்துட்டு இருக்காரு. அப்ப வந்துட்டு நாளைக்கு முதல்வராக
அழைப்பு என்ன ரெண்டு ஆண்டுகளாக விடுவது? அழைப்பு விட்டால் எல்லாரும் எப்பொழுதும் மந்திரியாவது என்று காய்ஞ்சி போய் கிடக்கிறான். திருமாவளவன் ரொம்ப காய்ந்திருக்கிறான். முதலில் வந்து சரி நான் அடுத்தது முதலிலே வந்து விட்டேன், உள்துறை அமைச்சராகி கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டியதானே. போய் ப கூத்து பொட்டலிலே பாயை விரிப்பதோடு விரித்து விட வேண்டியதானே. எடுத்தவுடன் முதலில் வந்து விரித்தவன் நான், அதனால் கூத்து கூத்தாடுகிற இடத்துக்கு முதலில் இருப்பேன் என்று சொல்வது போல போக வேண்டியது. ஒருவனும் வரவில்லை, எந்த கட்சியும் அவரை நம்பி வரவில்லை. இவர் பாஜகவோடு இல்லை, இவர் சமய எதிர்ப்பாளர் தான், அந்த வகுப்புவாத எதிர்ப்பாளர் தான். அப்படி இருக்கிற போது ஸ்டாலின் வேண்டாம், சலித்து இற்று போயிருக்கிற கட்சி ஸ்டாலினுடைய கட்சி என்று கருதுகிற காலத்தில் இங்கேருந்து வரமாட்டேன் என்கிறானே, அதான் அதை வைத்து தான் இவர் அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும் தன்னை. அதாவது அரசியல் கட்சிகள் நம் மீது நம்பகத்தன்மையோடு இல்லை, நாம் வருவோம் என்று அவர் நினைக்கவில்லை. MGR வந்து மொய்த்தார்களே, எல்லாரும் சேர்ந்தார்களே, கல்யாண சுந்தரம் தான் யோசனை. இவருக்கு யார் யோசனை? புசி. அப்புறம் எங்கே விளங்கும்?
MGR எதன் அடிப்படையில ஒரு வந்து அடையாளமா எடுத்துக்கிறாருங்க தன்னை வந்துட்டு MGR தொடுறதுல?
MGR தன்னுடைய வாழ்க்கையை மெய்ப்பித்து காட்டியவர், அதனாலே அதுபோல் தன்னை கருதட்டும் என்று கருதுகிறார், அவ்வளோதானே தவிர MGR ஒரு காலத்தின் தேவை. திமுக மிகப்பெரிய ஊழலாக இருந்த ஒரு கட்சி நிலை பெறுவதற்கு கால தேவை இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். அப்புறம் சமூக அரசியல் தேவைகள் இருக்கின்றனவா என்று பார்க்க வேண்டும். தெலுங்கு மானத்தை காப்பாற்றுவதற்கு என்டிஆர் உள்ளே வந்தார், ஆறு மாதத்தில் முதலமைச்சராகிவிட்டார். இந்தி என்கின்ற மொழி நம் மீது திணிக்கப்பட்டு நம்முடைய தமிழ் மொழி அழிக்கப்படுகின்ற நிலைமை ஏற்படும் என்று பதினைந்து ஆண்டுகளாக சொல்லப்பட்டு இவர்கள் மாணவர்களை சுட்டு பக்தவச்சலம் ஆட்சியில் பாறை போன்ற ஆட்சி பக்தவச்சலத்தின் ஆட்சி என்று அவன் புகழ்ந்து, நீ பாறையாக இருக்கிறாய், தமிழர்கள் சாவார்களா என்கின்ற கேள்விகள் எழுக்க எழுப்பப்பட்டு கொ கக்கா மாணவர்கள் என்ன கொக்கா என்றெல்லாம் முழக்கமிடப்பட்டு இப்படி மாறுதலுக்கான தேவை இருந்தபோது அரிசி பஞ்சமும் சேர்ந்து அது காங்கிரஸை வீழ்த்தியது. எழுபத்தி ஏழில் காமராஜரும் உயிரோடு இருந்தார். ஆனாலும் கூட கருணாநிதியை அவருடைய களத்திலிருந்து வந்த MGR தான் வெல்ல முடியும் என்று கருதி கருணாநிதி முழு ஒழிப்பு நடக்க வேண்டும், அதற்கு MGR தான் காரணமாக இருப்பார் என்று கருதி மக்கள் MGR உக்கு வாக்களித்தார். ஆகவே இவர் அறுபத்தேழு புரட்சியும் எழுபத்தி ஏழு புரட்சியும் இவருடைய காலத்தில் நடக்காது. அறுபத்தேழு புரட்சிக்கான தயாரிப்பு பதினைந்து ஆண்டுகள் இருந்தது. எழுபத்தி ஏழு தயாரிப்புக்கான புரட்சி MGR அதற்குள் இருந்து வந்து உனக்கு எப்படி இதெல்லாம் வந்தது என்று கேட்டபோது அது உருவானது. என்டிஆருக்கு தெலுங்கு மானம் உருவாக்கி கொடுத்தது. உனக்கு உருவாக்குவதற்கு என்ன இருக்கிறது? நீ ஒன்றிலும் ஆழமாக இல்லையே. ஒன்றில் போய் பரந்தூரில் நின்றால் பரந்தூர் மக்களுடைய நிலத்தை பெற்றுக் கொடுத்தால் மற்றவர்களாம் நினைப்பார்கள், பாருங்கள் இவர் போன பிறகு அந்த அரசாங்கம் அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டது, அப்படியானால் இவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கிறது, மக்களுக்கு தொண்டு புரிகிறார், இதுவோ புரிவார் என்று நம்புவார்கள். ஒன்றுமே செய்வதில்லை. ஒரு நாளைக்கு பரந்தூருக்கு போயிட்டு வந்ததோடு முடிந்தது. வேறு என்ன ஆழமாக உங்களால் செய்ய முடிகிறது?
இல்லை, மாணவர்களுக்கு தொடர்ந்து நீட் தேர்வுல பிரச்சனைலாம் அதை தொடர்ந்து குரல் கொடுத்து தான் வந்துட்டு இருக்காரு. மீனவர்களுக்கு கச்சத்தீவுன்றது
நான் சொல்கிறேன், நீட் தேர்வை ஒழிக்க வேண்டும் என்று திமுகவை போல சொல்லுகிறார். திமுக தான் நீட் தேர்வை கொண்டு வந்தவன், மத்திய அரசாங்கத்தில் அறிமுகப்படுத்தியவன் அவன் தான். அவனே ஒழிக்க வேண்டும் என்று சொல்வது இன்றைக்கு சந்தை பறி போய்விட்டது, ஆயிரம் கோடி சந்தை என்பதனால் அவன் சொல்லுகிறான். நீ சொல்லுவது எந்த அடிப்படையில்? நான் சொல்கிறேன், உனக்கு நீட் என்றால் என்ன என்று உனக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்கிறேன். நீட் என்பது ஒன்றரை லட்சம் மாணவர்கள் தேர்வு எழுதுகிறார்கள் பெரும் பயிற்சிக்கு பின்னர். பெரும் பயிற்சி, மூன்று ஆண்டுகள் பயிற்சி. ஏதோ அரசு பள்ளி மாணவர்கள் கொஞ்சம் பேருக்கு எடப்பாடி இடம் வாங்கி கொடுத்துருக்கிறார், அதோடு முடிந்தது. தேர்வு ஒன்றரை லட்சம் பேர் எழுதுகிறார்கள், எழுபத்தி ஐயாயிரம் பேர் தேறுகிறார்கள். எழுபத்தி ஐயாயிரம் பேர் தூக்கு போட்டுக்கொள்ள வேண்டியதான் இவர்களுடைய கருத்துப்படி. தோல்வி அடைந்தவர்களெல்லாம் தூக்கு போட்டுக் கொள்வார்கள் என்றால் எழுபத்தி ஐயாயிரம் பேரும் தூக்கு போட்டுக்கொள்ள வேண்டியதான். சரி, இந்த எழுபத்தி ஐயாயிரம் பேரில் பத்தாயிரம் பேருக்கு தான் இடம் இருக்கிறது. மீதம் அறுபத்தி ஐயாயிரம் பேரும் தூக்கு போட்டுக்கொள்ள வேண்டியதான். பத்தாயிரம் பேருக்கும் பத்தாயிரம் பேரில் பணக்காரன் இருநூறு மதிப்பெண் பெற்றும் இடம் பிடித்து விடுவான், ஏழை கூடுதல் மதிப்பெண் பெற்று இடம் பிடிப்பான். இதிலே நான் என்ன சொல்கிறேன் என்றால், இந்த நீட் தேர்வு இல்லை. பத்து லட்சம் மாணவர்கள் வந்து மோதுகிறார்கள். ப்ளஸ் டூவில் இருக்கிறவனெல்லாம் மருத்துவக் கல்லூரிக்கு வரலாம் என்றால் எந்த அடிப்படையில் நீ தேர்வு செய்வாய்? தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி தொண்ணூறு விழுக்காடு எடுத்தவனை தேர்வு செய்வாய். அப்பொழுதும் அடுத்து அடுத்தாற்போல் இருக்கிறவனெல்லாம் தள்ளப்படுவான். ஏதாவது ஒரு தேர்வு முறை இருக்கும் தானே. அதில் இந்த ஊழல் இல்லாத முறையாக நீட் இருக்கிறது என்று சொல்கிறேன். நீ ஊழலை செய்து விடுவாய், கேள்வித்தாளை கொடுத்து விடுவாய், மந்திரி ஒருவனுக்கு கொடுப்பான், நீ ஒருவனுக்கு விற்பாய். ஆக மொத்தம் காசு கொடுக்கின்றவனுக்கு தான் இடம் இடம் கொடுப்பீர்கள். பரீட்சை தாளையே கொடுத்து எழுத வைத்து விடுவீர்கள். நீங்கள் எல்லா அட்டூழியமும் செய்வீர்கள். இந்த அட்டூழியங்கள் நீட்டில் நடப்பதில்லை. எதற்காக நீட்டை ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள்? நான் கேட்கிறேன்.
மாணவர்கள் இறக்கும் ஒரே காரணத்துக்காக தான் நீட்டை ஒழிக்கணும்.
எத்தனை மாணவர்கள் வந்திருக்கிறார்கள்?
அவர் சொல்லுவது அனிதால தான் ஆரம்பிக்கிறாரு.
அனிதாவிலேருந்து ஆரம்பித்து ஒரு பத்து பேர் இருக்கட்டும். இந்த தேர்தலில் பத்து லட்சம் பேரும் வந்து மோதினால் அதில் பத்தாயிரம் பேருக்கு தானே இடம் இருக்கிறது. ஒம்பது லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பேர் தூக்கு போட்டுக்கொள்வானா?
பத்து லட்சமான ப்ளஸ் டூ பூரா வருவானே இதில். இதில் நீட்டில் தேர்வு எழுத வேண்டும். தேர்வு எழுதுகின்றவன் தான் இதில் போட்டியில் இருப்பான். அங்கே இருக்கிறவனெல்லாம் போட்டிக்கு வருவான். அப்பொழுது எத்தனை பேருக்கு பத்தாயிரம் இடம் தான் இருக்கிறது. பத்து லட்சம் பேர் தேர்வு எழுதினால்னா எது இருந்தாலும் மீதும் போல தள்ளப்படுகின்ற தள்ளப்பட வேண்டிய எண்ணிக்கை தானே. அதனால் இவர்கள் அதையெல்லாம் ஆழ நீளமாக யோசிப்பதில்லை. நீட்டில் ஒரு ஊழலும் நடப்பதில்லை. ஒழுங்காக அது முட்டி கொள்ளுகிறான், மூன்று ஆண்டுகளுக்கு முட்டி கொள்ளுகிறான், ராத்திரி பகலாக முட்டி கொள்ளுகிறான், போகிறான், தேறுகிறான், ஏதோ செய்கிறான். எனக்கு அதில் ஒரு வருத்தம் உண்டு. எழுநூறு மதிப்பெண் பெறுகின்றவன் அரசு கோட்டாவிலே போய்விடுவான், அரசு பள்ளிகளுக்கு போய்விடுவான், மருத்துவக் கல்லூரிகளுக்கு. அப்புறம் இரநூறு மார்க் வாங்குகிறவன் பணத்தை கொடுத்து போய்விடுவான். இந்த ஐநூறு அறநூறு மார்க் வாங்குறவன்லாம் வெளியே போயிடுவான். வசதி இல்லை. வசதி உள்ளவனுக்கு இடம் கிடைக்கிறது. நீட்டிலே குறைவு மார்க் வாங்கியிருக்கான். நீட்டில் எழுதலைன்னா அவனுக்கு கிடையாது. நீட்டு எழுதியதில் இரநூத்தம்பது மார்க் வாங்கியவனுக்கு இடம் கிடைக்கும், எழுநூறு மார்க் வாங்கியவனுக்கு இடம் கிடைக்கும். நடுவில் இருப்பவனுக்கு பணம் இல்லாததால் இடம் கிடைக்காது. ஆனால் அந்த நீட் தேர்வில் ஒரு ஊழலும் இல்லை. ஒழுங்காக தகுதி உடையவனாக இருந்தால் அதில் மேலே போகலாம் என்று இருக்கிறது. நீ ஒரு முறையை எப்படி வைப்பாய்? இதில் சும்மா பேசுகிறார்கள். ஒரு சீட்டுக்கு ஒரு அஞ்சு கோடி ரெண்டு கோடி வாங்குவது கெட்டு போச்சு நம்முடைய ஸ்டாலினுக்கு. அதுதான் வருத்தமே தவிர நீட்டை ஒளி நீ தான் கொண்டாந்தா அன்றைக்கி கொண்டாடுற போது நம்ம தான் மத்திய அரசாங்கத்தில் இருக்கோமே, இங்கே வாங்கினான்னு அங்கே வாங்கினான்னு நினச்சா இப்போ இங்கே வாங்குறது கெட்டு போச்சேன்னு நினைக்கிறேன்.
ஒரு பக்கம் கச்சத்தீவு மீட்டு தரணும்னு சொல்றாங்களே, மீனவர்கள் வந்துட்டு இன்னலுக்கு தினந்தோறும் இன்னல் பட்டுட்டு இருக்காங்க.
மீனவர்களுக்காக பேசுகிறா. கச்சத்தீவை கொடுத்தது காங்கிரஸ்காரன், இவர் இருக்கிற போது தான் கொடுத்தான். நான் ஒன்று சொல்லுகிறேன், பதினாலு ஆண்டுகள் காங்கிரஸோடு ஆட்சியில் இருந்தார், கூட்டணி ஆட்சியில். கச்சத்தீவை பெற்று தர சொல்லி எப்பொழுதாவது கேட்டு வாங்கினாயா? இந்தி கொள்கையை ஏன் தளர்த்தி கொள்ளக்கூடாது என்று எப்பொழுதாவது நீ காங்கிரஸில் கேட்டிருக்கிறாயா? பதினாலு ஆண்டுகள் இருந்து விட்டு கச்சத்தீவை கொடுத்தவனை மீட்டு தர வேண்டும் என்று வற்புறுத்தாமல் மோடி மீட்டு தர வேண்டும் என்று சொல்கிறாயே, இது என்ன நடக்கும் என்று நான் கேட்கிறேன். கொடுத்தவனை மீட்பது எளிதா? நீ ஆட்சியில் இருக்கிற போது நீ சொன்னதை கேட்க வேண்டிய கட்டாயம் அவர்களுக்கு இருக்கிற போது மீட்டு தந்திருக்கலாமே. இப்பொழுது என்னவோ மோடி தான் மீட்டு தர வேண்டும் என்று சொல்கிறாய். எப்படி மீட்டு தர வேண்டும் என்றால் சொல், படையெடுத்து செல்ல வேண்டும் என்று சொல், ஒரு மணி நேரத்தில் இலங்கை ஒழிந்து விடும். ஆனால் அங்கே அம்பன் தோட்டாவிலே சீனா கப்பலெல்லாம் இருக்கிறது, எப்படி ஒழியும்? கொடுத்து விட்டு எப்படியாவது வேறு இந்த பஞ்சத்துக்கு நாம் பணம் கொடுத்தோம், இலங்கையில் வந்த பஞ்சத்துக்கு. அப்பொழுது கேட்டிருக்கலாம், ஏன் எங்களுக்கு பெரிய தலைவோட வேதனையாக இருக்குது அந்த கச்சத்தீவை விட்டு விடு என்றால் அன்றைக்கு அவனுக்கு தேவைக்கு விட்டு விடுவான், அதை செய்திருக்கலாம். என்ன என்று சும்மா இவர்கள் பேசுவது தானே தவிர எனக்கு தெரிய கொடுக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஐம்பது ஆண்டுகளாக கச்சத்தீவு கச்சத்தீவு என்று பேசுகிறான். இது பேசினாலே மீனவர்கள் விரும்புவார்கள் என்று பேசுகிறான். ஆனால் மீனவர்கள் அதனாலே பாடுபடுகிறார்கள். கொடுத்ததே தப்பு.
இது விஜய் அவர்களை கையில் எடுக்க காரணம் என்ன? மீனவர்கள் வாக்கை வந்துட்டு பெறுவதற்காகவா?
அதான் அதான் எல்லாருக்கும் அதான் காரணம். அதை பெற்றுக் கொடுத்தால் மீனவர்கள் வாக்களிப்பார்கள் என்று நினைக்கிறார்கள். நியாயம்தான்.
பெற்றுக் கொடுக்க வேண்டியதுதான். நீ பதினாலு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்தாய், பெற்றுக் கொடுப்பது எளிதல்லவா? இப்பொழுது மோடி பெறக்கூடாது என்று நான் சொல்லவில்லை. கொடுத்தது நீ ஆட்சியில் இருந்த போதே பெறுவது எளிது, பெறவில்லையே. இந்தி கொள்கையை தளர்த்தி கொள்ளும்படி காங்கிரஸ் காண்டம் நீ வலியுறுத்தவில்லையே. ஈழத்தமிழர்களை சாகடிக்கக்கூடாது என்று நீ சொல்லவில்லையே. ஒன்றுமே இல்லை. பதினாலு ஆண்டுகளும் சுரண்டுவதில் இருந்தீர்கள். டூ ஜியிலே ஒன்றரை ஆண்டுகள் கனிமொழியும் ராஜாவும் சிறையில் இருந்தார்கள். பெரும்பணம் வந்தது, முரசொலிக்கு இது கலைஞர் டிவிக்கு வந்தது, எல்லாவற்றுக்கும் வந்தது. நீங்கள் ஆட்சியில் இருக்கிற போதெல்லாம் சுரண்டுவதுதான் கொள்கையை தவிர எந்த கொள்கையை நீங்கள் நிறைவேற்றியிருக்கிறீர்கள் மத்திய அரசாங்கத்தில்?
மத்திய அரசு கொண்டு வந்த நூத்தி முப்பதாவது சட்ட திருத்தத்தை எப்படி பாக்குறீங்க நீங்க?
இந்த முப்பது நாள் முப்பது நாளில் இல்லாவிட்டால் பதவி போய்விடும்.
முப்பது நாள் சிறையில இருந்தா
நான் சொல்லுகிறேன், அந்த அந்த சட்டம் திருத்தம் பெற வேண்டும். அது கூட்டுக்குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. அதில் ராகுல் எல்லாம் இருக்கிறார். கூட்டுக்குழுவில் எதிர்கட்சிகளுக்கெல்லாம் இடம் இருக்கும். இவர்களெல்லாம் சேர்ந்து அந்த சட்டத்தை சரியான வடிவப்படுத்த வேண்டும். முப்பது நாள் போதுமா? முப்பது நாளிலேயே மந்திரி பதவியை இழக்க வேண்டுமா? இல்லை கூடுதல் நாள் நாள் வேண்டுமா? எப்படி வேண்டும் என்றெல்லாம் பார்க்க வேண்டும். நான் சொல்லுகிறேன், மூன்றாண்டு தண்டனை அடைந்த ponmudi சிறைக்கு போக மாட்டேங்கிறாரே. இருபத்தைந்து ஆண்டுகள் வழக்கு நடக்கிறது, மூன்றாண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, பிறகு ஸ்டே வாங்குகிறார். சாகிற வரையில் எவனும் சிறைக்கு போவதில்லை. இந்த முறை நல்ல முறை இல்லை. அவன் மந்திரியாக சிறைக்கு போவது, முதலமைச்சராக சிறையில் உட்கார்ந்து கொண்டு கோப்புகளை பார்ப்பது, அப்புறம் என்ன சிறை, அப்புறம் தலைமைச் செயலகம் சிறைச்சாலைக்கு மாறும். இது என்ன முறை என்று எனக்கு தெரியவில்லை. அவ்வளவு இதை இதை தடுப்பதற்கு சட்டம் இல்லை. ஆகவே பாஜக அதை கொண்டு வர முனைகிறது. அவன் சிறையில் இருந்து கொண்டு ஆட்சி நடத்துவது என்பது அசிங்கம். சிறை ஊழலுக்காக போகிறான், அப்புறம் ஊழல் ஊழலுக்காக சிறை போய் அங்கிருந்து என்ன ஆட்சி நடத்துகிறாய் நீ? அது தூய்மை வேண்டும் என்பதற்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டால் இவன் அதிமுகவை பழி வாங்குவான். பழி என்ன வாங்குவது? நீ முப்பது மந்திரியில் இருபத்தொம்போது மந்திரி ஊழல் தானே, அப்புறம் என்ன பழி என்ன வாங்குவது? எந்த மந்திரி தண்டிக்கப்படுகிறார்? ரெண்டாயிரத்தி ரெண்டிலே நம்முடைய துரைமுருகன் மீது வழக்கு வருகிறது. அப்படியே வழக்கு போய் கொண்டே இருக்கிறது. அப்புறம் ஒரு கட்டத்தில் திமுக ஆட்சி வருகிறது, அந்த வழக்கு தள்ளுபடியாகி விடுகிறது. அப்புறம் மறுபடியும் இப்பொழுது ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி அதை புதுப்பிக்கிறார். ponmudi க்கு மூன்றாண்டு தண்டனை கொடுக்கப்பட்டு விட்டது, நிறுத்தி வைத்து விட்டார். ஆக இந்த நீதிமன்ற முறையினாலும் இந்த வளவளத்த போக்கினாலும் இதற்கு போதிய சட்டங்கள் இல்லாதினாலும் நம்முடைய அரசியல் சாசனம் சிறையிலே ஒருவன் மந்திரியாக இருக்க முடியுமா என்று சொல்லவில்லை. ஏனென்றால் சிறைக்கு போகின்றவனை மந்திரியாக மக்கள் ஆக்குவார்கள் என்று இது நம்பவில்லை. அவனெல்லாம் உள்ளே விட மாட்டார்கள், யோக்கியன்தான் உள்ளே போவான் ஆட்சிக்குள் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் பூரா அயோக்கியனும் வெளியே நிற்கிறான். ஆகவே இந்த அரசியல் சாசனம் போதாமையுடையது. ஏன்னால் நிகழ்கால கேவலமான போக்கு அரசியலில் அன்றைக்கு இல்லை. காமராஜர் மந்திரி சபை எட்டு பேர், இந்த எட்டு பேரும் யோக்கியர்கள். நேரு மந்திரி சபை ஐம்பது பேர், ஐம்பது பேரும் யோக்கியர்கள். ஒருவன் தவறு என்றால் முதலில் வெளியே போய் போக சொல்லி விடுவார்கள். இங்கே அதெல்லாம் கிடையாது. அவனை சிறையில் இருக்கின்றவனெல்லாம் மந்திரியாக்குகிறார்கள். கேவலமான போக்கு. ஆக அரசியல் சாசனம் இதற்கான சட்டத்தை அன்றைக்கு செய்யவில்லை. இப்பொழுது ஒருவன் சிறையில் இருந்து கொண்டு முதலமைச்சராக பணியாற்றுகிறான், இன்னொருவன் சிறையில் மந்திரியாக ஆக்கப்படுகிறான் என்கின்ற போது புதிய சட்டங்கள் தேவைப்படுகின்றன. காலம் மாறிவிட்டது, ஊழலாக மாறிவிட்டது. ஆகவே புதிய சட்டங்கள் தேவைப்படுகின்றன. இந்த சட்டம் இன்னும் ஒழுங்குபடுத்தப்பட்டு தாக்கல் செய்யப்பட வேண்டும் என்றால் இந்த சட்டம் கைவிடப்படக்கூடாது என்பதுதான் என்னுடைய எண்ணம்.
தமிழக அரசு பார்த்தீங்கன்னா அதை ஒரு கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி எதிர்க்கிறாங்க திமுக.
ஆமாம், அவர்களுக்கு எதிரான சட்டம் தான் இது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? அரசியலிலே பாடுபட்டு ஒரு கட்சியை கட்டி, நாங்களெல்லாம் சாதாரணமான குடும்பத்திலிருந்து ரயில் ஏறி வந்து ஏதோ ஒரு கட்சியை கட்டி முன்ன பின்ன ஏதோ சில பேச்சுக்களை பேசி ஆட்சிக்கு வந்து பரம்பரையாக நாங்கள் ஆள்வதற்கு இந்த சட்டம் தடையாக இருக்கிறது. ஆகவே இது கருப்பு சட்டம். வேறு என்ன அவர்களுக்கு தப்பு செய்கின்றவனே அந்த சட்டம் தண்டி கட்டி எங்களுக்கு என்ன அதை பற்றி கவலை என்று சொல்ல முடியவில்லையோ?
ஆதரித்தால் மக்களிடத்துல இருந்து ஒரு வரவேற்பு கிடைக்கல இல்லைங்க தமிழக அரசுக்கு.
ம்
திமுக மேல ஒரு நம்பிக்கை வரும் இல்லைங்க மக்கள் மீது.
ஆமாம், இவன் இவனுக்கு இவனுடைய கழுத்துக்கு தான் சுருக்கு. அது இவனே ஆதரிக்க மாட்டான்ல, சுருக்கு இறுக்கி விடும்ல. மக்களிடமிருந்து ஆதரவு வருவது அப்புறம் இருக்கட்டும், கயிறு சுருக்கி விடும் கழுத்தை. என்ன இவர்களை இவர்களை போன்ற இவர்களுக்காக மம்தாவுக்காக கெஜ்ரிவாலுக்காக போடப்பட்ட சட்டம் தான் இது. ஆளுங்கட்சியில் இருக்கிறவர்கள் தண்டிக்கப்படுவார். நீ ஆளுங்கட்சியாக இருக்கிற போது உன்னை தண்டித்து கொண்டிருக்கிறாயா? அது அப்புறம் பார்ப்போம். முதல்ல கொஞ்சம் பேரையாவது தவறானவர்கள் உள்ளே போக வேண்டும். அதுக்கு அந்த சட்டம் கண்டிப்பாக பயன்படும். இது காலத்தின் தேவை. இதற்கு முன்பு நாற்பத்தி ஏழில் இந்த சட்டத்தை எழுதியவர்கள் இந்த சட்டத்தை எதிர்பார்க்கவில்லை. மந்திரிகள் சிறைக்கு போவார்கள் என்பதை அவர் நினைக்கவில்லை. இப்பொழுது மந்திரிகள் சிறைக்கு போய் நாடாளுகின்ற காலம் வந்த பிறகு அவர்களுக்கு எதிராக இத்தகைய சட்டம் கொண்டு வரப்படுவது காலத்தின் தேவை.
இந்த சட்டம் நடைமுறைக்கு வருமாங்க? டோட்டல் எதிர்கட்சியிலுமே எதிர்க்கிறாங்க.
அதெல்லாம் எதிர்கட்சி எத்தனை பேர் இருக்காங்க? மொத்தம் பார்லிமெண்ட்டில் தீர்மானிக்கணும். பார்லிமெண்ட்டில் தூக்குறதுக்கு உனக்கு எத்தனை கை இருக்குது? அதை பொறுத்து தான் சட்டம் ஆவதும் ஆகாதும். அதனால் அதெல்லாம் ஆகிவிடும். ஆனால் நல்லது, கொஞ்சம் அந்த ஓட்ட ஓட்டல்களை சரி செய்ய வேண்டும். அதை கூட்டுக்குழுவில் எதிர்கட்சியே கருத்து சொல்லி அதை சரிப்படுத்த வேண்டும். ஆகவே இன்றைய காலத்திற்கு, மோசமான காலத்திற்கு, அயோக்கியர்கள் மந்திரி சபையில் நிரம்பி இருக்கின்ற காலத்திற்கு இந்த சட்டம் கண்டிப்பாக தேவை.